கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். இப்போ உடல் ரீதியெல்லாம் பின்தங்கிலாம் இல்லை, பொய் சொல்லுங்கிறாங்க. எல்லாரும் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க, புள்ள பிறகுறாங்க, அந்த வலியை தாங்கிறதுக்கு மயக்க ஊசி போடுறாங்க. அந்த மயக்கிலேருந்து வெளியே வர்றதுக்கு 4 மணி நேரம் ஆகுது. இங்கே நடக்கிறது இது ப்ராசஸ். அந்த காலத்தில் வெறுகு வெட்ட போனாங்களாமா, வெறுகு வெட்ட போனாங்க. அது ஏன் அப்படி சொன்னாங்கன்னா தொப்புள் கொடியாக இருக்கிறதுக்காக அந்த விஷயத்த சொன்னாங்க. புரிஞ்சுச்சிங்களா? வெறுகு வெட்ட போய் தான் இல்லை, வியாபாரத்துக்கு போய் கூட புள்ள பெற்றுன்னு வரலாம். ஆனால் ஒருத்தி தனியாக புள்ள பெற்றுக்கணுன்னா அவளுக்கு ஒரு கருவி வேணும். என்னடான்னு கேட்டிங்கன்னா தொப்புள் கொடியாக இருக்கிறதுக்கான ஒரு இன்ஸ்ட்ருமெண்ட்டு. அது தொங்கி விழுந்துடும். அதுக்கப்புறமா அதில் பாலெல்லாம் கட்டி தொங்க விடுவாங்க மாட்டுக்கு. பார்த்துக்கிறீங்களா? ஓகே. கத்தாழை கட்டி விடுவாங்க, இந்த மாதிரிலாம் செய்வாங்க அதுக்கு. ஆனால் இவன் அப்படிலாம் இல்லை, ஆன் the spot எடுத்துகிட்டு முடி போட்டு கட் பண்ணி எடுத்துட முடியும். அதனால தான் புள்ள பற்றுணும். அவன் நந்து தானே வந்தா, விறகு வெட்டிட்டு வந்ததானே. அப்போ நடைமுறையில் சிக்கல் பண்ணி வச்சுக்கிறீங்க. உடம்பு ஒன்றும் சரியாக தான் இருக்குது. மாட்டை விட விசேஷமான உடம்பு தான் நம்ம உடம்பு. மாட்டை விட நம்ம உடம்பு அப்படின்னு சொன்னால் ரொம்ப விசேஷமான உடம்பு மனுஷன் உடம்பு. ரொம்ப பெக்குலியர், அழகாக வளருது. சாப்பிட்டேன், நான் இப்போ உங்களை கூட பேசிக்கிறேன், ஆனால் ஜீரணம் எனக்குது. அப்படி தானே? நான் பேசின்னு சுவாசிச்சுன்னு இருக்கிறேன், இதயம் துடிச்சுன்னு, இதெல்லாம் மாடுக்கு தெரியாது, எனக்கு தெரியும். எனக்கு என்ன சொல்லி கொடுத்துட்டானுங்கன்னு கேட்டிங்கன்னா, புள்ள பெற்றா அவள் ரொம்ப கஷ்டப்படுவா, வலியோடு பெற்றுப்பானே சொல்லி கொடுத்துட்டானுங்களா. அவளுக்கு வலி வந்தால் வலியை போக்குறதுக்கு கத்தணும்னு அவளுக்கு சொல்ல, மாடும் கத்தும் மனுஷனும் கத்துவாங்க. கத்தினோடனே இறக்கப்பட்ட உடனே இப்போ கத்த வேண்டியது தோணலைன்னா கூட சுமனா கத்துறா. கத்துனா தான் மற்றவங்க என்ன பண்ணுவாங்க? இப்போ எல்லாம் வலின்னு சொன்னோடனே அவளும் என்ன தான் சொல்கிறா, சுகமாக இருந்ததுன்னு ஒரு புறம்போக்கும் சொல்ல. ஏன் சொல்ல?
அவங்க தெரிஞ்சு வச்சிருக்க.
கிடையாது. புருஷனை ஏமாற்றணும், சுற்றிக்கிறவங்களை ஏமாற்றணும், நான் கஷ்டப்பட்டு போராடி ஒரு புள்ளைய பெத்தேன்னு சொல்லணும். அப்படிதான். ஒரு வேளை என் வீடியோ பார்த்துட்டா கொஞ்சம் மாறலாம். உனக்கு என்ன நடந்ததுன்னு நான் சொல்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க, சொல்லி கொடுத்தது தான் சொல்கிறாங்க. அது சரியா? அதனால் மனித உடம்பு மேன்மையானது. அப்படிலாம் மாடு மாதிரிலாம் நம்மளை செய்யலை, அதை விட ரொம்ப இஷ்டம். பூத்து குலுங்கி வளருதா, வெள்ளையாகுது, இயல்பு. என்னாச்சு? வளர்ந்துருக்குது, மூளைக்கு சூடு போதும், இனிமேல் பட்டு சூடை உள்ளே அனுப்பக்கூடாது, அதனால் அது வெள்ளையாச்சு. வெயில் பட்டு உள்ளே சூடு அனுப்பக்கூடாதான், ரிஃப்ளெக்ட் பண்ணிடணுமா, அதுக்கு தான் என்னாச்சு, வெள்ளையாச்சு. இப்போது மற்றவங்களாம் பார்த்தா எனக்கு வயசாயிடுச்சுன்னுவான்ல, அதுக்கு என்ன பண்ண வேண்டியதாயிடுச்சு? நான் டையடித்து குற்றன்னு சொல்ல வரல, யாரை ஒத்துக்கல நீ, யார் உடம்ப?
என்ன என் உடம்ப நான்
அப்புறமா சாப்பிட்டேன், நல்லா வயிறு பெருசாக இருக்குது, அழகாக தானே இருக்குது, நடக்க முடியுது, போக முடியுது. எல்லாம் சொல்கிறாங்க 6 கட்டு இருக்கணுன்றாங்க, 6 பேக் வச்சுக்கணுன்ட்டு. என்ன பண்ணுகிற?
காலையில் 2 இட்லி சாப்பிட்லாமா, ஒரு முட்டை சாப்பிட்லாமா, அரை வாழைப்பழம் சாப்பிட்லாமா? யார்?
நான் தான்.
அப்புறம் உடம்பு சரியாக தானே இருக்குது. தலைவலியோடு பார்த்து நல்லா ஆயிடுச்சா இல்லையா? நீ என்ன தனித்தனியாக வரலாம், தனித்தனியாக வளர்த்தியா என்ன?
இல்லை.
ஒரு ஸ்பூன் எடுத்து கால்சியம் சாப்பிட்டு எலும்பெல்லாம் போனோம்
இல்லை.
இல்லை தானே?
இல்லை.
அப்போ உனக்கு ஆறாவது அறிவு என்ன ஆயிடுச்சு? சப்ளிமெண்ட்லாம் வச்சுங்கிறாங்க தெரியுமா உங்களுக்கு? நானும் கூட அதுமாதிரி சாப்பிடுவேன். கண்டுபிடிச்சி வச்சுக்கிறாங்க.
வச்சிருக்கிறேன்.
எதுக்கு? நம்ம இன்னும் கொஞ்சம் பிரில்லியன்சியாக இருக்கிறதுக்கு, இன்னும் கொஞ்சம் மேன்மையாக வாழ்கிறதுக்கு. இப்போ கீழ்வாய் போனது யார்கிட்ட? மேன்மையாக வாழ்கிறதுக்கு கொடுக்கப்பட்ட அறிவு வச்சுன்னு எப்படியும் போகலாம், மேலேயும் வாழலாம்.
கீழே போகலாம்.
கரெக்ட் தானே? எனக்கு வலி கூட வேணான்னு ஊசி போட்டுக்கினேன், அப்போ 4 மணி நேரம் லேட்டாகும், அவ்வளோதான். புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? ஆனால் ரியலாக நேச்சுரலாக விசேஷமாக தான் செய்யப்பட்டது எது? உடம்பு. இங்கெல்லாம் வேறு மாதிரி இருக்குது. நகத்தாண்ட கூறு கூறாகுதியா?
இல்லை.
இங்கே எத்து போக முடியும் நம்ம கையில். மற்ற ஜீவராசிங்கெல்லாம் எக்ஸப்ட் குரங்கு இந்த மாதிரி சில விஷயங்கள் மட்டும்தான் இருக்குது. நிறைய விலங்குகளுக்கு என்ன பண்ண முடியாது? கண்ணாண்ட கீழே தும்ப முடியும், இங்கே தும்ப முடியும். இந்த கையை காலை தூக்கி எல்லா வேலையும் உடம்புல எல்லாத்துக்கும். மாட்டுக்கு பாவம் சப்பாத்தி பிச்சு சாப்பிடும்.
செய்ய முடியாது. இல்லை.
ஏன் டிசைன் எப்படி இது? நீங்கள் உங்கள் உடம்பை பார்க்கவே இல்லை. இப்படி விரிச்சிங்கன்னா எவ்வளோ தூரம் இருக்குதோ அவ்வளோ தான் நீங்கள் இந்த உயரம். இப்படி தான் அழுது பார்த்துங்க. நீங்கள் இப்படி அழுந்தீங்களா? நான் எப்போனா அப்புறமா யாருன்னா சொன்னாதான் இந்த உயரம் இந்த அந்த இதில் இந்த விரல் இந்த முனையம் இப்படி டேப் வச்சு அளந்தீங்கன்னா அதான் இருக்கிறீங்க நீங்கள்.
இல்லை.
புரியுதா நான் சொல்கிறேன்னு? அப்போ யார் கவனிக்கவே இல்லை நான்.
என்னையே நான் கவனிக்கவே
என் பல்லு எவ்வளோ விசேஷம், எவனோ புறம்போக்கு சொல்லிட்டான்னு தைரியம் என்னங்கிறீங்க? தைரியம் என்னறீங்க, குடிக்கலாம். புரியுதா என்ன சொல்கிறேன்ட்டு? அப்புறமா மாட்டுக்கறி சாப்பிட சொல்கிறாரு, இவர் பட்டை கூட அடிக்கலன்னு ஒருத்தன் ஃபோனை பண்ணுறான். புறம்போக்கு என்ன செய்யுது? நானும் சாப்பிட சொல்லி வீட்டு வா சொல்கிறேன், காசு கொடுத்து பேக் பண்ணி அமிச்சா விட்டேன்.
இல்லை.
உனக்கு எனக்கு என்ன சம்மந்தம் இருக்குதா? அப்புறம் என்ன புரியுதா? யார் சாப்பிட்டா யார் ஜீரணமா? என் உடம்புக்கு தானே நான் மரியாதை தரணும். எவனா ஜுப்பா போட்டுன்னு பேசினா யார் தப்பு? இது எவனா மீச வச்சுட்டு பேசினா யார் தப்பு?
அவனோட அதான் அவனோட
எவனா பொண்டாட்டி விட்டு ஓடனா யார் தப்பு? என் உடம்ப பார்க்கணுமா, அவன் சொல்றது கேட்கணுமா?
ஏன் உடம்பு
உடம்ப மதிக்கல my tie அடிச்சுக்க உனக்கு பிடிக்குதுன்னா தப்பு இல்லை. ஆனால் எல்லாம் வச்சுக்கிறான்னு வச்சுக்கிற உன் விருப்பமாக நீ என்ன செய்யலாம்?
எனக்கு தேவைன்னா நான்
கோட்டெலாம் போட்டுன்னு வந்தால் நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு உள்ளே வேர்த்து போய் தோல் வியாதி வாங்கிக்கினியே. ஒருத்தவங்க ஃபுல்லாக சொரியாசிஸ் புல்கை போட்டுனுக்கிறான். இப்போ புல்கை போட்டாக்கா நல்ல நாகரிகமாக பேசுறான்னு அர்த்தமா? எலிபெண்ட் வியாதி வந்துச்சு, யானைக்கால் வியாதி. அவன் பெயிண்ட்டு பெருசாக தேய்ச்சா நல்லா இருக்குது பார்க்கறதுக்கு. எல்லாம் போட்டு தெரிஞ்சாங்க, நானும் தான் போட்டேன். ஜீன்ஸ் இது பெல்ஸு பெல் பாட்டம் அது வர தரையில் போடக்கூடாது, கீழே வர ஜிப்பு வச்சேன். எப்பவுமே இன்னொரு ஜிப்பை கூட போட்டு தேய்க்க போகிறதே இல்லை. போட்டேனா இல்லையா? எல்லாம் சரிங்க, சட்டை உடம்பு மடக்கிறதுக்கு இந்த மசுறு எதுக்கு தொங்கி நிற்குது தனியாக? அந்த காலரு
ஆமா, சும்மா தானே.
சும்மா தானே, துணியை வேஸ்ட்டு தானே. என்னத்தை செய்ய முடியும்? என்ன செய்ய முடியும்? சும்மா ஊரை கூட நம்ம நடிச்சுன்னுக்க வேண்டியது தான். புரியுதா? இப்போ உடம்பு விசேஷமா இல்லையா?
விசேஷம்.
எதனால்
எதனால
உடம்பு ஏன் விசேஷம்?
அந்த உடம்புனா என்ன புரிஞ்சு
அது விசேஷம் எதனாலையும் கிடையாது.
எதனால கிடையாது.
ஒன்று எதனாலன்னு கேட்டால் ஒன்று ஏன் ஆராய்ச்சி பண்ண? கடவுள் குத்தாரு, அதனால அது இப்படித்தான் இருக்கான்.
விசேஷமா தான் இருக்கும்.
ஏன் விசேஷம்னு கேட்குற? கேள்வியே தப்பு. சில இடத்துல என்ன பண்ண முடியாது நம்ம. இதில் வர மாடு விட நம்ம விசேஷம் இல்லைன்னு யார் சொன்னதே?
இல்லை, முந்தா நாள்
பரவாயில்ல, பதில் வந்துச்சு இல்லை இன்னைக்கு.
பதில் வந்துருச்சு.
நிறைய பேர் தெளிவாக இருப்பாங்கல்ல, அது பிரச்சனை கிடையாது. ஆனால் புரிஞ்சிச்சா? இப்போ யார் விசேஷம்?
இந்த மனுஷன் தான்.
எதனால?
ஏன்னா
காக்கா போயிட்டு கழுவிப்பேன் மாடு.
கழுவாது.
வா, யார் பெரிய ஆளு?
நான் தான்
நான் பொண்டாட்டி கூப்பிட்டு முதுகு கொஞ்சம் சொறின்னுவேன் மாடு. பரோட்டாவை பிச்சு போடுன்னுவேன், சால்னாவை ஊற்றுவேன். புரியுதா என்ன சொன்னிட்டு? மாட்டுக்கு கிடையவே கிடையாது. எந்த காலத்தில்
எல்லா காலத்துலையும் மனுஷன் விசேஷம்.
நான் நன்றி கெட்டு போயிட்டேன். கடவுள் என்னை இப்படிலாம் செஞ்சுது, எதனால் இது விஷயம் சொன்னால் கடவுள் செஞ்சது, என்னை இப்படி செஞ்சிருக்குது, நான் இது உள்ளே இருக்கிறேன். அது உள்ள ஒன்று இருக்குது. யாரும் ஆடு மாடெலாம் சாப்பிடல, ஆட்டுக்கறியும் மாட்டுக்கறி தான் சாப்பிட்டீங்க. ஆடு மாடெலாம் வெட்டும்போதே ஓடிச்சு. புரியுதா? மீன் சாப்பிட்றவங்களாம் மீன் சாப்பிட்றானா? ஏன்?
செத்த
கடலேருந்து எத்தவே மீன் இல்லை, அங்கே போனந்தாங்குது.
மனம்தான்
நான் பணத்தை சாப்பிட்றேன்னா சந்தோஷப்படணும். புரிஞ்சுச்சாடா மயிறு, நீ இருந்தால் தான் சாப்பிட்டுக்கிற.
போனது.
பருப்பு பணத்தை சாப்பிட்டுக்கிற. யார் பருப்பு? உனக்கு புரியணும். யார்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும்? நீ என்கிட்டயே கேட்கணும். உங்களுக்கு பரவாயில்ல, நான் உதவத்துக்கு காத்துங்கிறேன், அவ்வளவுதான். இந்த கேள்வி ஏதாவது இருந்ததுன்னா கேட்குறது, உதவுத்துக்கு கேட்குறேன். உனக்கு சில நேரத்தில் பதில் தெரியாது, குழம்பி இருப்ப. அதை நீ தான் பெருசாக கற்றுன்னு வந்துக்கிறல்ல, பெரிய ஆளுன்ற நினப்பில் இருக்கிற. சரி, இந்த புறம்போக்கு என்ன சொல்கிறான்னு வந்து கேட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுருவேன்? சொல்லுவேன். புரிஞ்சுச்சிங்களா? நம்ம உடம்பு ஏன் விசேஷம்?
கடவுள் படைச்சதுனால விசேஷம்.
அப்படி தான் செஞ்சுக்கிறாங்க. அது படைக்கப்பட்டதே அப்படி தான். அப்போ மனமும் இப்படி தான் படைக்கப்பட்டிருக்கோம்.
விசேஷமா
ஏன் அப்போ விசேஷமாக இல்லை மனுஷன்?
இதுதான் அவரும்.
எப்படி உடம்பை அவமதிச்சு அசிங்கப்படுத்துகிறானோ அது மாதிரி மனதை அவமதிச்சு அசிங்கப்படுத்துகிறான். எனக்கு ஒரு கேள்வி வேணும்னா அந்த கேள்வி நியாயம் தானே, அதை பதில் யார் தருவாங்கன்னு தேடணும் தானே. விட்டு விட்டு சும்மா ஒத்துன்னு போனது தப்பு இல்லையா? நான் ஒத்துக்கலப்பா, இங்கே வந்து உட்காந்துக்கிறேன். உங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு விஷயம் சொல்கிறேன். ஆனந்த வாழ்வு அப்படின்ற ஒரு கோர்ஸ் யூடியூப்பில் போட்டு வச்சுக்கிறேன். Happy life course. நீங்கள் மெம்பர் ஆனீங்கன்னா அந்த ஆனந்த வாழ்வு கோர்ஸை நேரடியாக நீங்கள் யூடியூப்பில் பார்க்கலாம். கட்டிட்டு நீங்கள் ஃபேமிலியாக டிவியில் போட்டுனா பண்ணலாம், எல்லாரும் ஃபேமிலியாக போட்டு பார்க்கலாம். ஒருத்தர் தான் சப்ஸ்கிரைப் பண்ணீங்க, 5 பேர் 6 பேர் என்ன பண்ணலாம், நீங்கள் அதை பார்க்கலாம். வாய்ப்பு இருக்குது, பயன்படுத்திக்க பாருங்க.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.